விசேஷமா இசை வாசிக்கிற வாலிபர்களுக்கு நான் சொல்லுகிறேன், பாட்டு பாடுகிற வாலிப தங்கச்சிமாருக்கு சொல்லுகிறேன், கச்சேரிக்கு நீ போகிறது கரெக்ட் தான், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். நீ போ, நீ சர்ச்சிலையும் வந்து பாடுவ, கச்சேரிலையும் போய் நீ பாடுவ, சர்ச்சிலும் நீ கீபோர்டு வாசிப்ப, கச்சேரியில போய் உட்கார்ந்து கீபோர்டு வாசிப்ப. எனக்கு இவ்வளவு தாங்க, எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தாங்க, ஐயாயிரம் ரூபாய் தாங்க, இருபதாயிரம் ரூபாய் தாங்க, நீ போவேன்னு சொன்னா நீ தேவத்துடைய நாமத்தை மகிமைப்படுத்தல, தேவனை நிராகரித்துக் கொண்டிருக்கன்னு மறந்துடாத. உனக்கு ஆண்டவர் எதற்குமா அவன் நல்ல சத்தத்தை கொடுத்தார். கல்யாண வீட்டுல போய் உட்கார்ந்து ரோஜா பூ வாசம் பாடவ நல்ல வாய்ஸ் கொடுத்தார். தெய்வத்தை மகிமைப்படுத்த, தெய்வத்தை ஆராதிக்க, தெய்வத்தை உயர்த்த, தெய்வத்துடைய மகிமையை திருச்சபைகளுக்குள் இறக்கி வைக்கதான் கர்த்தர் உனக்கு பாடல் பாடுகிற கிருபையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உனக்கு இசை வாசிக்கிற கிருபையை கொடுத்திருக்கிறார். அதை விட்டு விட்டு இன்னைக்கு ஒவ்வொரு இடத்திலும் கச்சேரிக்கு சென்று பாடிக்கொண்டு காசை சம்பாதிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, உனக்கு அழிவு நிச்சயம் என்பதை மறந்து விடாதே. நீயும் யூதாசும் வேறு அல்ல, நீயும் யூதாசும் பார்ட்னர்ஷிப்போடு இருக்க.